Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும். அறியாமை, பொய்மை, தீமை. மேற்கண்ட கதையின் நாயகனைப் போல வாழ்வில் சாதிக்க விரும்பினீர்கள் என்றால் அதற்கு பொய் சரிதான். வாழ்க்கை அதை ஏற்கும். ஆனால் ஸ்ரீ அன்னையின் வழியில் சிரமப்படாமல் எந்த துறையிலும் உச்சிக்கு போக விரும்பினால் பொய் சொல்வது அதற்கு உதவாது. ஸ்ரீ அன்னை வழியில் பொய் சொல்வது என்பது எந்த நல்லதையும் விளைவிக்காது. ஏன்? வாழ்க்கை அறியாமை, பொய்மை மற்றும் தீமையால் நிரம்பியுள்ளது. மிக பெரிய ரகசியங்களில் ஒன்று. நமக்கு இதற்கான பதில் தெரியாது. நம்முடைய ஜீவியம் குறுகியது, கோணலானது கூட. நாம் அடுத்தவர்களை பார்க்கும் பொழுதே அவர்களையெல்லாம் எதிரிகளாகவும் போட்டியிடுபவர்களாகவும் பாவிக்கின்றோம். நம்மிடம் இருந்து வேறுபடுத்தி பார்ப்பதால் அவர்களை பற்றி நமக்கு தவறான அபிப்பிராயங்களும் வருகின்றன. அவர்களுக்கு ஏதேனும் கெடுதல் நடந்தால் நாம் அது பற்றி சந்தோஷப்படுகின்றோம். நாம் வேலை செய்கின்ற அலுவலகத்தில் நம்முடன் வேலை செய்கின்ற ஒருவர் மேலதிகாரியின் கோபத்துக்கு ஆளாகின்றார். இதனால் அவர் ஒதுக்கப்படுகின்றார். நாம் முன்னுக்கு வருகின்றோம். இப்படி அடுத்தவர்களுக்கு வருகின்ற துரதிருஷ்டத்தை நம்முடைய அதிர்ஷ்டமாக ஏற்றுக்கொள்கின்றோம். நமக்கு கெட்ட எண்ணம் வந்தால் இதற்காக நம்மை நாமே திட்டிக் கொள்வதுண்டு. இந்த கெட்ட எண்ணங்கள் முதலில் நம் உணர்வுடைமைக்குள் எப்படி வந்தன? நம்முடைய அகந்தையோடு நாம் ஐக்கியமாகி மற்றவர்கள் நம்மிடமிருந்து வேறுபட்டவர்கள் என்று ஆரம்பத்தில் இருந்தே நினைப்பதுதான் இதற்கு காரணம். உணர்வு மையத்திற்குரிய அகந்தையின் வெளிப்பாடே இப்படிதான் அமைகின்றது. நம்முடைய பரிணாம வளர்ச்சி ஜடத்திலிருந்தே ஆரம்பிக்கின்றது. ஜடத்திற்கோ இருக்கின்ற ஒற்றுமை தெரியாது. அதனால் உணர்வு மையத்தின் அகந்தையை ஜடமாக்கிய உணர்வும் ஏற்கின்றது. நம்முடைய மனோபாவம் தவறாக இருந்தாலும் நாம் அதன் மேல் ஒரு பற்று வைக்கின்றோம். நம்முடைய தவறான எண்ணங்கள் நாம் நம்புகின்றோம். நாம் பொய்யாக ஏதேனும் சொல்லியிருந்தால் அதை யாரேனும் சுட்டி காண்பித்தால், நாம் பொய்யாக ஏதாவது சொல்லி இருந்தால், நம்ம பொய் சொல்கிறோன்ட்டு யாராவது அதை சுட்டி காண்பித்தால், அடுத்தவர்கள் தான் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று நாம் பேசுவோம். அதனால் நம்முடைய தவறான செயல்பாட்டை காப்பாற்றிக் கொள்கின்றோம். தவறு செய்வது இயற்கை தான், அதனால் அது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த தவற்றை மேல் வைக்கின்ற பற்றுதான் நாம் ஜீவியத்தை பொய்யாக்குகின்றது. சில சமயம் நாம் பொறாமைப்பட்டு கொள்ளவும் செய்கின்றது. ஒருவர் வந்தார், அவரிடம் நான் ஒரு கதை சொன்னேன். அவர் அதை நம்பிக்கொண்டு போய்விட்டார். நான் சொன்னது அப்படியே விளைத்தது. இப்படி பேசுவது பொய்யின் மேல் இருக்கின்ற பற்றை நிரூபிக்கின்றது. தீமை என்பது என்ன? இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அருமையான இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி. ஸ்ரீ அன்னைக்கிட்ட அவங்களுக்கு பொய் சொன்னால் பிடிக்காது. பொய் நம்ம அழுத்தமாக சொல்கிற பொய் உண்மையாக கூட ஆகும். ஆனால் அது நிரந்தரம் கிடையாது. அதனால் எப்பவுமே நாம் உண்மையாக, உண்மை உடையவர்களாக, நம்பிக்கை உடையவர்களாக எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் அதை கடைபிடிக்க வேண்டும் என்பது தான் இந்த பதிவு. நன்றி.